Wow, super. அரிசி மலையில் முதல்ல இந்த போட் ரைட்லாம் இருக்கே இல்லை, இப்போ வந்து இந்த போட் ரைட்லாம் வந்துருக்குது. நாங்கள் அவங்களுக்கு பே பண்ணோம்னு சொன்னால்
பார்க்கும்போது அரிசியோட ஷேப்பில் இருக்கும். இதை நாங்கள் இதை எவ்வளோ தான் உருண்டு பிறண்டாலும் இந்த மண் வந்து உடம்புல ஒட்டாது. ஃபுல்லாக கொட்டிட்டேன். கொட்டினா கையை உதறினா கையில் எந்த ஒரு மண்ணும் இருக்காது.
இருக்குது. சன் ஃபுல்லாக டவுன் ஆகிறதுக்கு முன்னாடியே நான் வந்து அரிசிமலை பீச்சிலேருந்து வெளியாகி வந்துட்டேன். பாருங்கள், சன்செட் வந்து எப்படி இருக்குதுன்னு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது.
ஹலோ நண்பர்களே, welcome back to our channel. நான் இப்போ எங்கே இருக்கிறேன்னு சொன்னால் திருகோணமலை மாவட்டம் புல்மோட்டை என்ற என்னுடைய வில்லேஜில் அரிசிமலைன்னு சொல்கிற ஒரு ஃபேமஸான ஒரு இடத்துல தான் இருக்கிறேன். ஸோ நான் உள்ளுக்குள்ளே என்ன போகல, போயிட்டு அந்த வீடியோ பார்ப்போம். இதுக்கு முன்னாடி நான் வீடியோ போட்டிருக்கிறேன் அரிசிமலை சம்மந்தமாக. பட் அந்த டைமை விட இப்போ வந்து ரொம்பவும் டெவலப் ஆகிருக்குது. ஸோ எப்படி இருக்குதுன்னு சொல்லி பார்க்குறது தான் இந்த வீடியோ. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னு சொன்னால் தயவு செய்து மறக்காமல் தமிழ் பேர்லன் என்ற எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். நான் லாஸ்ட் டைம் வரும்போது இந்த பாலமெல்லாம் வந்து செஞ்சு கொண்டிருந்தாங்க. இப்போ வந்து இந்த பாலமெல்லாம் கட்டி முடிச்சிட்டாங்க. ஸோ இந்த வழியில் தான் போகணும். முதல் வந்து இங்கால சைடில் தான் வழிபாடு இருந்துச்சு. இப்போ இந்த பக்கம் தான் வழிபாடு இருக்குது. இந்த இடமெல்லாம் மாரிகாலம் வந்துட்டா ஃபுல்லாக தண்ணி ஆயிரும். இப்போ வந்து ரொம்ப காண்டிய காலமாக இருக்கிறதால காஞ்சி போய் கிடக்கு. இது வந்து பழைய பாலம், இது உடஞ்சி போயிருக்குது. முதல்ல இந்த இடத்துல தான் பாலம் இருந்துச்சு. இது கனகாலமாக அது அப்படி உடஞ்ச மாதிரியே இருந்துச்சு. இப்போ இந்த பன்சலை கட்டினதுக்கு அப்புறமா இதில் போக்குவரத்து அவசியம் வந்துட்டு கொஞ்சம் குயிக்கில் இந்த பாலத்தை கட்டிட்டாங்க. ஸோ தண்ணி இருக்கிற டைம் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். So beautiful location, sunset times ரொம்ப சூப்பராக இருக்கும். இடம் வந்து இதுதான் பாருங்கள், இதுதான் அரிசி மலை. ஸோ அந்த இடத்த போயிட்டு பார்ப்போம். இந்த காட்டு வழிபாட்டால் தான் போகணும். இது காடு இல்லை, இது மலை, இதுக்குள்ளால வழிபாடு இருக்குது. ஸோ இந்த வழிபாட்டில் தான் நாங்கள் இப்போ போகணும். இடத்த நெருங்கிட்டேன், பக்கத்தில் வந்துட்டேன். ஸோ இந்த இடத்துல வந்து நோ பார்க்கிங்னு இருக்குது. இதில் இருந்து பார்ப்போம் எப்படி இருக்குதுன்னு சொல்லி.
இங்கால சைடில் பார்க்கிங் ஏரியான்னு போர்ட் போட்டிருக்குது. இப்படியே போயிட்டு பார்க்கலாங்களா எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். மொதல் நான் வரும்போது பார்க்கிங் ஏரியா அப்படின்னுலாம் இல்லை, கண்ட கண்ட இடத்துல வாகனங்கள் நிப்பாட்டலாம். இந்த பில்டிங்ஸ் எல்லாமே வந்து கட்டி கொண்டிருந்தாங்க, இப்பயும் கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. பட் இருந்து முடிவாக போயிட்டுது. பாருங்கள் பார்க்கிங் ஏரியா எப்படி இருக்குதுன்னு, எவ்வளோ வாகனங்கள் வந்திருக்குது, எவ்வளோ க்ரௌட், நிறைய கடைகள் எல்லாம் வந்துட்டு. நான் லாஸ்ட் டைம் வரும்போது இந்த இடத்துல கடைகளோ பார்க்கிங்களோ எதுவுமே இல்லை. இப்போ ரொம்பவே டோட்டலாக சேஞ்சிங் ஆகிருக்கு. இன்னும் சில நாட்களில் வந்து இன்னும் சேஞ்சிங் ஆகும்னு நினைக்கிறேன். இப்போவே ஆரம்பிச்சிருக்கிறாங்க சின்ன சின்ன கடைகள் நிறைய.
ஓ, வெந்நீர் ரூட்டு மாதிரி இருக்கு.
இந்த போட்டில் இருக்குது பாருங்கள், அரிசி மலை beach, அரிசிமலை கடற்கரை. இந்த ரோட்டில் தான் போகிறேன். நான் அங்கேருந்து காட்டின அந்த மலை ஏரியா இதுதான். நான் அந்த தூரத்தில் இருந்து காட்டினேனே ஒரு காட்டு வழிபாடு மாதிரி மலை இருக்கும் அப்படின்னு சொன்னேன். அந்த மலையில தான் இப்போ ஏறி போய் கொண்டிருக்கிறேன்.
வெளியில் இந்த பார்க்கிங் ஏரியாவில் அவ்வளோ க்ரௌட் இருக்குது. பட் இந்த அரிசிமலைக்கு போய் சேர்ற அந்த வழிபாடு வந்து தனிமையாகவே இருக்குது. யாரும் அந்த நடமாட்டங்கள் இல்லை. நான் மட்டும்தான் நடந்து போய் கொண்டிருக்கிறேன். நான் நினைக்கிறேன் இந்த டைம் வந்து எல்லாருமே கொஞ்சம் பேர் வந்து அரிசிமலைக்கு இன்சைட்டில் இருப்பாங்க, சிலர் வந்து பார்த்து முடிச்சிட்டு பார்க்கிங் ஏரியாவில் இருக்கிறாங்க. ஸோ அதனால தான் இந்த இடம் வந்து ரொம்ப எம்டியாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். சரி, இருந்தாலும் போயிட்டு பார்க்கலாம்.
ஓ, குரங்கு. Hi monkey, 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 hi. குரங்கு, சிறுவன் குரங்குன்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. இதுதான் அந்த சிறுவன். இந்த குரங்கு வந்து பயப்படுது. இங்கே இங்கே இருந்தால் ஒன்று போகுது. நிறையவே இருக்குது இந்த காட்டுக்குள்ளே. ஆனால் என்னை கண்டுட்டு பயந்து ஓடுது. இங்கே பாருங்கள். ஹாய், ஹலோ. இதில் நிறைய இருக்குது. சரி, போய் பார்ப்போம். டைம் ஆகுது, உள்ளுக்கு போயிட்டு பார்ப்போம். இங்கே ஒரு போர்ட் போட்டிருக்கிறாங்க. இந்த வழிபாட்டில் தான் போகணும். ஆல சைடில் வந்து அவங்க இருக்கிற இடம்.
இவ்வளோ க்ரௌட் வந்திருக்கிறாங்க. அப்படி இருந்தும் நான் போகிற வழிபாட்டில் யாருமே காணலைன்றது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது.
லொக்கேஷன் எப்படி இருக்குதுன்னு சூப்பர், அமைதியான ஒரு அழகான இடம். யாரெல்லாம் அரிசிமலைக்கு விசிட் பண்ணிக்கிறீங்கன்னு கட்டாயம் சொல்லுங்கள். இடத்தை நெருங்கியாச்சு. தாமரை மலர். முதல் வந்து இந்த கட்டடமெல்லாம் கட்டியிருந்தாங்க. நான் ஓப்பன் பண்ண இல்லை. இப்போ வந்து கட்டியிருக்கிறாங்க பாருங்கள் மேலே. எங்களுக்கு தேவையான பொருட்களை நாங்கள் இங்கே எடுத்துக்கொள்ளலாம். சிங்களத்தில் எழுதியிருக்குது. சிங்களம் தெரிஞ்சவங்க இதை வாசித்து பாருங்கள். ஸோ எல்லா இடத்துலையுமே தமிழ்லேயும் தான் எழுதுவாங்க, இங்கிலீஷ்லேயும் எழுதுவாங்க. பட் இந்த இடத்துல கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தாங்க சிங்களத்தில் மட்டும் எழுதிக்கிறாங்க. என்னென்னு புரியலை. இங்கே சமையலெல்லாம் இங்கே செய்யலாம் போல். இங்கே சாப்பாடெல்லாம் இங்கே கிடைக்கும் போல். நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஸோ முதல் வந்து இந்த இதெல்லாம் இல்லை, இந்த கடைகள் இந்த மாதிரி இருக்கிற மாதிரி இடங்களெல்லாம் செஞ்சு வைக்கல. ஸோ இப்போ இது வந்து புதுசாக செஞ்சுக்கிறாங்க. இதெல்லாம் வந்து ஃபுல்லாக கடைகள் தான்.
இங்கால அரிசி மலைக்கு போகிற ஏரியா. ஸோ அந்த முதல் வரும்போது இந்த இடத்துல வந்து இந்த டாய்லெட் இந்த வசதி எல்லாம் இல்லை. ஸோ இப்போ வந்து அதெல்லாம் ரெடி செஞ்சு தயார் செஞ்சு வச்சிருக்கிறாங்க. உள்ளுக்குள்ளே, அது உள்ளுக்குள்ளே போகணும், விளங்குதில்லை. காட்டுக்குள்ளுக்குள்ளே செஞ்சு வச்சுக்கிறாங்க. டிக்கெட் வந்து 30 ரூபா வாஷ்ரூம் போகிறதுக்கு, டாய்லெட் போகிறதுக்கு. இங்கே பீச்சில் குளிச்சுட்டு உடுப்பு மாற்றக்கூடிய வசதிகள் எல்லாமே இங்கே செஞ்சு வச்சுக்கிறாங்க பாருங்கள். ஆண்களுக்கு பெண்களுக்கு வேறையா. இங்கால சைட்டில் அப்படியே பாருங்கள், இதுதான் அரிசி மலை. பட் இங்கால சைட்டில் பீச் ஏரியா, இங்கால வந்து பன்சலை. பாருங்கள், பன்சலையை போய் ஒரு தரம் பார்த்துட்டு வரலாம் எப்படி இருக்குதுண்டு உள்ளுக்குள்ளே. ஸோ அழகாக இருக்குது. இந்த புத்திஸ்ட் டெம்பிள் தான் இது, பன்சலை. இது வந்து மலைக்கு மேலே தான் இருக்குது. நாங்கள் செருப்போடு உள்ளுக்கு போக இல்லாத அதை ரிமூவ் பண்ணிட்டு போவோம். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். அழகாக பூக்கள் எல்லாமே வச்சு ரொம்ப ரொம்ப அழகாக டெக்கரேஷன் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ரொம்பவும் பியூட்டிஃபுல்லாக இருக்குது. Wow, super. எனக்கு இப்படி இயற்கையை பார்க்குறது ரொம்ப பிடிக்கும். இயற்கையான மலர்கள், நேச்சுரல் பிளேஸ், இந்த மாதிரி இடங்கள் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். உள்ளுக்க போயிட்டு பார்ப்போம் என்ன. Wow, super. இந்த பூக்கள் எல்லாமே சின்ன மரத்தில் அப்படி பூத்திருக்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குதுண்டு. ஓ, உள்ளுக்குள்ளே போயிட்டு பார்ப்போம். சந்திர வட்டக்கல் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. சந்திர வட்டக்கல் ஸ்கூல் லைஃப்பில் வந்து ஆர்ட் பாடம் எடுத்தவங்களுக்கு சந்திர வட்டக்கல்லை பற்றி தெரிஞ்சிருக்கும். இதுதான் இந்த சந்திர வட்டக்கல். வளர்ச்சி கடல் பாருங்க, வளர்ச்சி கடல் மலை நடு மலையில் நடுவில் வந்து இந்த டெம்பிள் இருக்குது. உள்ளுக்க போய் பார்க்கலாம். லோட்டஸ் ஃப்ளவர் ஒவ்வொரு கலரில் இருக்குது. லோட்டஸ் ஃப்ளவர் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுண்டு.
தூரத்துல இருந்து பார்த்த அந்த டெம்பிளை வந்து இப்போ உள்ளுக்க வந்து பார்த்தாச்சு. உள்ளுக்க இப்படி தான் இருக்கும் பார்த்தீங்களா? அவங்களோட அமர்ந்த நிலையான இந்த புத்தர் சிலை தான் அதுக்குள்ளே இருக்குது. வெளியில் இருக்கிற அமைப்பு இப்படி தான் இருக்கும்.
நான் முதல் போட்ட வீடியோவில் வந்து இந்த அளவுக்கு டெவலப் இருக்க இல்லை. ஸோ இந்த பில்டிங்கெல்லாம் வந்து கட்டப்பட்டு கொண்டிருந்துச்சு அந்த டைமில். இப்போ வந்து கட்டி முடித்து இப்போ அதை வந்து பார்க்குறதுக்காக வேண்டி ஒவ்வொரு ஊரில் இருந்தும் இலங்கையில் எல்லா பகுதியிலிருந்தும் இங்கே வருவாங்க. அப்போ அந்த அளவுக்கு ரொம்பவும் ஃபேமஸான ஒரு டெம்பிள் தான் புத்திஸ்ட் டெம்பிள் அவங்களுக்கு. அப்படி இங்கே எல்லாம் பீச்சை பாருங்கள் எப்படி இருக்குதுண்டு. ஸோ இதுதான் அந்த அரிசி மலை. அவங்கள உள்ளே போயிட்டு பார்க்கலாம். என்னடா இது வழக்கம், குளிர் அடிச்சிட்டு போல. இங்கே பாருங்க அரிசி மலைக்கு போகிற வழிபாடு எல்லாம் நல்லா செஞ்சு வச்சுக்கிறாங்க. இந்த போகிற வழிபாடு மட்டும் ரொம்பவே டேஞ்சராக இருக்குது. இறங்கி போகிற வழிபாடு இதில் போகக்குள்ள ரொம்ப கவனமாக போகணும். வழிபாடு ரொம்ப ஆபத்தாக இருக்கிறீங்க. வயசானவங்கெல்லாம் வந்து போகிறது ரொம்ப கஷ்டம். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போகணும்.
அரிசி மலையில் முதல்ல இந்த போட் ரைட்லாம் இருக்க இல்லை. இப்போ வந்து இந்த போட் ரைட்லாம் வந்துருக்குது. நாங்கள் அவங்களுக்கு பே பண்ணோம்னு சொன்னால் அவங்க இந்த இடங்கள் எல்லாமே கடலில் வந்து சுற்றி காட்டுவாங்க.
அரிசி மலை மண் இது ஏன் அரிசி மலை மண் என்று சொல்கிறதுண்டா, இந்த மண்ணை பார்க்கும்போது அரிசியோட ஷேப்லேயே இருக்கும். இதை நாங்கள் இதை எவ்வளோதான் உருண்டு பிறண்டாலும் இந்த மண் வந்து உடம்புல ஒட்டாது, உடனே கலண்டு விழுந்துடும். பாருங்கள், இது வந்து இப்போ ஒரு 7-8 வருஷத்துக்கு முன்னாடி புழுங்கல் அரிசி கேள்விப்பட்டிருப்பீங்க, அதே மாதிரியே அந்த லுக்ஸ்லேயே இருக்கும். ஸோ இப்போ வந்து அதுக்கு பிறகு காலநிலைகள் மாற்றங்களால் நிறைய சேஞ்சிங் ஆகிட்டு இந்த மண். இருந்தாலும் இப்போவும் அது ரொம்பவும் பியூட்டிஃபுல்லாக இருக்குது. பாருங்கள், அரிசி மண் நெட்டில் அடிச்சிங்கன்னா இதை பற்றி தெரிஞ்சு கொள்ளுவீங்க. அரிசியோட ஷேப்பில் இருக்கும். இது வந்து ஒவ்வொரு சைட்டில் ஒவ்வொரு மாதிரி கலரில் இருக்குங்க. அந்த சைட்டில் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டான கலரில் இருக்குது. இல்மனைட் ரூட்டில் சேக்குன் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. 7 கலர் மண் இருக்குது. அந்த மண்ணை பற்றின வீடியோஸும் நான் இதுக்கு முன்னாடி போட்டிருக்கிறேன். ஸோ அதில் சேர்ந்த சில மண்களும் இங்கே ஏரியாவில் இருக்குது பாருங்கள். அரிசி மண்ணை அள்ளிட்டேன். ஸோ இப்போ நான் சொன்னேன் தானே, இது வந்து உடலில் ஒட்டாதுண்டு. மற்ற மண் மாதிரி அந்த பிசு பிசு தன்மை இல்லை, உடம்புல ஒட்டாது. இப்போ இதை நான் வந்து ஃபுல்லாக கொட்டிட்டேன். கொட்டினா கையை உதறினா கையில் எந்த ஒரு மண்ணும் இருக்காது. கையில் வந்து பாருங்கள் மண்ணெல்லாம் இல்லை. இதில் ஒரு சின்ன காயம் ஒன்று இருக்குது. இப்போ வீட்டில் வந்து கடும் வேலை கொஞ்சம் நாளாக, அதனால் இந்த பக்கத்தில் ஒரு காயம் ஒன்று இருக்குது பாருங்கள். இப்போ இதை வந்து நான் வேறு மண்ணில் வந்து அலையலாது இந்த கையால்.
பாருங்க, இதுதான் அரிசிமலை, பியூட்டிஃபுல். சில நேரங்களில் வந்து அலைகள் அதிகமாக இருக்காது இந்த ஏரியாவில். இந்த தண்ணியை பார்த்தா ரொம்பவும் க்ளீன் வாட்டராக இருக்கும். கீழே போகிற மீன்கள் எல்லாமே விளங்கும். ஸோ இந்த வெதர் வித்தியாசத்தால் இப்போ வந்து அலைகள் அடித்து கொண்டிருக்குது. இருக்கிற மண்ணை பாருங்கள், இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டு, ஒரு டிஃப்ரெண்டான கலரில் இருக்குது பாருங்கள். இந்த மண் இது வந்து கொஞ்சம் வித்தியாசம். கொரக்கன்மா கேள்விப்பட்டிருப்பீங்க பாருங்கள், அந்த கொரக்கன்மாட கலரில் இருக்குது இந்த மண் பாருங்கள். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இந்த ஏரியாவில். ஒவ்வொரு ஏரியாவில் ஒவ்வொரு மாதிரி கலரில் இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள்.
அரிசிமலை டெம்பிள், அரிசிமலை பீச் ரெண்டையுமே பார்த்தாச்சு. இப்போ நாங்கள் அவுட்டில் போகலாம் அப்படின்னு நினைக்கிறேன்.
இந்த காட்டுக்குள்ளே வந்து நிறைய வீடுகள் இருக்குது. இந்த மாதிரி பாருங்கள், மறைமுகமாகவே நிறைய வீடுகள் வந்து இந்த மாதிரி அமைஞ்சிருக்குது. எல்லாம் செஞ்சு வச்சுக்கிறாங்க. தங்குற இட வசதிகள் தான் இதெல்லாம். ஆனால் எங்களுக்கு எங்கெங்கே எந்தெந்த வீடு இருக்குதுன்னு விளங்குது இல்லை. ஃபுல்லாக பார்க்கும்போது காடாகவே இருக்குது, பெரிய காடாக. ஆனால் இதுக்குள்ளே நிறைய இந்த மாதிரி வீடுகள் வந்து இருக்குது.
சன் ஃபுல்லாக டவுன் ஆகிறதுக்கு முன்னாடியே நான் வந்து அரிசிமலை பீச்சிலேருந்து வெளியாகி வந்துட்டேன். பாருங்கள், சன்செட் வந்து எப்படி இருக்குதுன்னு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இந்த லொக்கேஷன் வந்து ஃபோட்டோ ஷூட்டுக்கு வந்து ரொம்பவும் சட்டப்படி இருக்கும். இந்த அரிசிமலை வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்குமென்று நினைக்கிறேன். யாருக்கெல்லாம் இந்த அரிசிமலை ஃபேவரட் பிளேஸ், எங்களோட ஊர்லேருந்து அடிக்கடி போகிறவங்களும் கட்டாயம் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. வெளியூர்லேருந்து வந்து போனவங்களும் கட்டாயம் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. வீடியோ முடிக்கிறதுக்கு முன்னாடி நான் சில மீன்களை ஒரு இடத்துல பார்த்தேன். அதை நான் உங்களுக்கு காண்பித்ததோடு அந்த வீடியோ நான் முடிச்சிடுறேன். பாய் பாய்.
பாருங்க மக்களே, போகிற வழிபாட்டில் பாலத்துக்கு கீழே எவ்வளோ மீன். இது என்ன மீன்டா? கழுத்தி மீன் என்ன? குத்திச்சேன்னு சொன்னால் முடிஞ்சு கதை. கழுத்தி மீன்.
இங்கெல்லாம் காட்டுங்க.
இந்த இடம் ஃபுல்லாகவே வந்து கழுத்தி மீன் தான் இருக்கிறது. கொஞ்சம் தண்ணி, அதுக்குள்ளே அவ்வளோ மீனா?
மீன் வேணுமா நாங்கள் பிடிக்கிறார்கள் வந்து பிடிக்கலாம்.
இது விற்கிற மீனாடா?
ஓ, கழுத்தி கருவாடு, நல்ல கருவாடு. இப்போ விற்கிறார்கள் வந்து விற்கலாம்.
இது வந்து குஞ்சு மீன் என்ன?
ஒரு சரச்சா தண்ணி காண வத்திட்டா தான் ம்.
இது குத்துற மீன் தானே?